gulabjamun mix வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எந்த கேக் டின்னில் வந்து கேக் ஊற்ற போகிறீங்களோ அதில் வந்து பட்டர் வச்சு நல்லா எல்லா சைடும் தடவி விட்டுறணும். கொஞ்சம் மைதா மாவு வந்து போட்டுட்டு அதை வந்து எல்லா பக்கத்துலேயும் படும்படி டஸ்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் கேக் வந்து ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் குலோப் ஜாமுன் மாவு எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுறேன். அது கூட 3/4 கப் மைதா மாவு போடுறேன். நான் எல்லாமே மெஷரிங் கப்பில் தான் அளந்திருக்கேன். சீனி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து 1 கப் போடுறேன். போட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போடுறேன். 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ட்ரையாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. அதனால் ஃபஸ்ட்டு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இனி வந்து வெட்டான இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். எண்ணெய் வந்து 1/4 கப் ஊற்றிருக்கேன். பால் வந்து 1 கப் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாவை வந்து ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அப்படி பண்ணினீங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ மாவு வந்து ரெடி ஆகிட்டு நம்ம ஏற்கனவே பட்டர் மாவுலாம் தடவி வச்சுருக்க கேக் டின்னில் வந்து இதை ஊற்றணும். அவனை வந்து 180 டிகிரியில் 10 நிமிஷம் வந்து ப்ரீஹீட் பண்ண வச்சுக்கோங்க. நான் அந்த மாவுக்கு மேலே வந்து கொஞ்சம் கேஷ்யூ வந்து போடுறேன். இது வந்து கேக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கேக் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு. கேக் வேகிறது வந்து ஒவ்வொரு அவனுக்கு தக்கனையும் நீங்கள் எந்த கேக் டின்னில் ஊற்றி வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன டைம் வந்து வித்தியாசப்படும். நீங்கள் வந்து ஒரு 30லேருந்து 45 நிமிஷத்துக்குள்ளே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு குச்சை வந்து உள்ளே விட்டு பார்த்துக்கோங்க. இந்த கேக் வந்து நார்மலான வெண்ணிலா கேக் மாதிரி இருக்காது, மாவா கேக் மாதிரி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.